ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்றிருக்கின்றன. வாஷிங்டன் சுந்தர் நாற்பத்து ஒன்பது ரன்கள் அடித்து இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இருபத்தி மூன்று பந்துகளில் நான்கு சிக்சர், மூன்று பவுண்டரிகள் அடித்து நாற்பத்து ஒன்பது ரன்கள் எடுத்து கடைசி வரை களத்தில் நின்றிருக்கிறார் வாஷிங்டன் சுந்தர். வாஷிங்டன் சுந்தரின் அதிரடி ஆட்டத்தால் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் இந்திய அணி மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. தற்போது வரை முடிந்துள்ள மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் முதல் போட்டி மழையால் ரத்து செய்யப்பட்ட நிலையில் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றது. இந்த நிலையில் இன்று நடைபெற்ற மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் மூலம் இரு அணிகளும் தலா ஒரு போட்டிகளில் வென்றிருக்கின்றன. இந்த ஆட்டத்தில் இருபத்தி மூன்று பந்துகளில் நான்கு சிக்சர்கள், மூன்று பவுண்டரிகள் எடுத்து நாற்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்து இந்திய அணி வெற்றி பெறுவதற்காக வாஷிங்டன் சுந்தர் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.